காதல் திருமணங்கள் சரியா தவறா? ஆ? சரியா? ஆ? ப- காதல் திருமணம் பாதியில முடியுதா? ஆ, அவங்க அப்பா ஆதங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க இங்கேருந்து. பயங்கர ஒரு மைக்கு கொடுத்தா வேணா ஒரு மணி நேரம் பிரசங்க வைப்பாங்க சரிங்களா? பாட்டி அம்மாவுக்கு வலியா இருக்குது, வாலிபனுக்கு அது வலியா இல்லை. அவன் சொல்றான் ஓகே அப்படின்றான், அவங்க சொல்றாங்க நோ அப்படின்றாங்க. அந் இந்த வயசுல நீயும் வரும்போது நீயும் மாத்திடுவ. நீ அந்த வயசுல வரும்பொழுது அவனும் மாத்திடுவான். இல்ல ஃபாதர், காதல் திருமணங்கள் சரியா தவறான்ற பதிலுக்கு கரெக்டான பதில் அங்கிருந்து வரும். இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, பைபிள் இதை பத்தி என்ன சொல்லுது? பின்பு ஆண்டவராகிய கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார்.